Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு நம்ம ஒரு ரவை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு அரை கப்பு ரவை, ஒரு கப்பு பால், கொஞ்சமாக சர்க்கரை, ஏலக்காய் தூள், தேங்காய், இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருட்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு அஞ்சு முந்திரி நாலு பாதாம் வறுத்துருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா இதை நம்ம பிரட்டி விட்டு மசிச்சுக்கலாம். நல்லா மசிஞ்சு வந்துடும். நம்ம நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். வாழைப்பழம் நல்லா மசிஞ்ச அளவுக்கு வெந்துக்குச்சு. இப்போ நம்ம ரவையை போட்டுக்கலாம். ரவையோட இந்த நெய் இந்த வாழைப்பழம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் ஒன்றரை கப்பு பால் ஊற்றிருக்கிறேன். ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம நல்லா இதை வதக்கிக்கலாம். வதக்கி நல்லா ஒட்டாத வர்ற பதத்துக்கு வருவோம். சர்க்கரை கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறிக்கலாம். எல்லா பக்கமும் சர்க்கரை படுற மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா வாழைப்பழம் ரொம்ப இனிப்பான கனிஞ்ச வாழைப்பழம், அதனால் வந்து சர்க்கரை கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம முந்திரி பாதாம் நெய்யில் வதக்கி வச்சுருந்தோம், அதையும் போட்டாச்சு. இப்போ அவ்வளோதான். இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆற வச்ச கலவையை இப்போ உருண்டை பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றினேன். நீங்கள் நெய் ஊற்றாமல் எண்ணெயில் கூட பண்ணலாம். ஒரு ஸ்பூன் தான் நெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த உருண்டையை அதில் லேசாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இதே போல் லேசாக கொஞ்சம் இப்படி பரட்டி பரட்டி விட்டோம்னா நாலா பக்கமும் எண்ணெய் படியும். நம்ம லேசாக வெந்து வரும், அப்போ எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், கேசரியை விட டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச வாழைப்பழங்கிறதால நல்லா இனிப்பாக இருக்குது. நிறைய சர்க்கரை போட்டுற வேண்டாம், திகட்டும். இதே போல் நம்ம இப்படி இந்த உருண்டையை குழிப்பணியார கல்லில் கூட நம்ம ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டு கூட பொரிச்சு எடுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் மீண்டும் சொல்கிறேன், ரெண்டு வாழைப்பழம் நல்லா பழுத்தது. பெருசாக இருந்தால் ரெண்டு, சின்னதாக இருந்தால் மூணு. நீங்கள் நிறைய வீட்டில் மெம்பர்ஸ்னால் நாலு கூட எடுத்துக்கலாம். நான் நூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன். அது கூட நீங்கள் நூற்றம்பது கிராம் ரவை கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பால் ஒரு ஒன்றரை கப்பு ஊற்றிருக்கேன். நான் முக்கால் கப்பு ரவை, அதுக்கு ஒன்றரை கப்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் ரெண்டு கப்பு உங்கள் அதிகமாக இருந்தால் நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நான் சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏலக்காய் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நல்லா இது பொரியட்டும். நம்மளோட சத்தான வாழைப்பழ ரவை வச்ச ஸ்வீட் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம்.